குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய அநியாயத்தை மொத்தமா வெளிச்சம் போட்டு காட்டுன படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அச்சம் உண்டு அச்சம் உண்டு. பிரசன்னா மற்றும் ஸ்னேகா ஜோடி போட்டு நடிச்ச படம் தான் இது. அமெரிக்கா வாழ் தமிழரான அருண் வைத்தியநாதன் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துல இந்திய தம்பதிகளோட குழந்தைய கேவலமா துன்புறுத்தி அவங்கள தப்பான வழியில பயன்படுத்தக்கூடிய கேரக்டர்ல அமெரிக்கா பெயிண்டர் ஒருத்தர் வராரு. அவர்கிட்ட இருந்து எப்படி பொண்ணுங்களை மீட் எடுக்கிறாங்க அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதை. நிச்சயமா பெண் பிள்ளைகளை பெத்தவங்க இந்த படத்தை பார்த்தே தீரணும். இந்த படம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரிலீஸ் ஆயிருக்கு. சன் நெக்ஸ்ட்ல அவைலபிளா இருக்கு. உங்ககிட்ட ஆக்சஸ் இல்ல அப்படின்னா டவுன்லோட் பண்ணி கூட பாத்துக்கோங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது காதல் கொண்டேன். செல்வராகவன் இயக்கத்துல தனுஷ் மற்றும் சோனியா அகர்வால் சேர்ந்து நடிச்ச படம் தான் இது. சின்ன வயசுல குழந்தைகள் காப்பகத்துல ஒரு பையன் வளர்ந்தான் அப்படின்னா அவனுக்கு என்ன மாதிரியான கேவலமான துன்புறுத்தல்லாம் ஏற்படுது, என்ன மாதிரியான அத்துமீறல்களுக்கு ஆளாக்கப்படுறான், அதன் மூலமா அவனோட மனசு எந்த அளவுக்கு செதஞ்சு போய் டிப்ரெஷன் ஆகுறான் அப்படின்றத இந்த படத்துல அவ்வளவு தெளிவா காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா பாசத்துக்காக இயங்கக்கூடிய ஒரு கதாபாத்திரத்துல, அதுவும் ஒரு சைக்கோத்தனமான கதாபாத்திரத்துல தனுஷ் இதுல சூப்பரா ஆக்ட் பண்ணிருப்பாரு. ஒரு பொண்ணு ஃப்ரெண்டா பழகுனா அதை காதல் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தனுஷ் பண்ணக்கூடிய அட்ராசிட்டிஸ்லாம் ஒரு படி நம்மளையே ஆச்சரியப்பட வச்சிருக்கோம். கண்டிப்பா இந்த படத்தை பார்த்தே தீரணும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது குட்டி. இது தனுஷ் நடிச்ச குட்டி படம் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஜானகி அப்படின்றவங்க தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்காங்க. இளையராஜா இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. மியூசிக்லாம் ரொம்பவே எமோஷனலா இருக்கும். ஸ்வீதா, கௌசல்யா, நாசர், விவேக் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. வறுமை காரணமா குழந்தைய வீட்டு வேலைக்கு அனுப்பும்போது அவளுக்கு அந்த வீட்டுல என்ன மாதிரியான கொடுமைகள்லாம் நடக்குது அப்படின்றத இந்த படத்துல அப்படியே வெளிச்சம் போட்டு காமிச்சிருப்பாங்க. கண்டிப்பா இந்த படத்தை எல்லாருமே பார்க்கணும். வீட்டு வேலைக்கு அனுப்புறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா அந்த பொண்ணை வீட்டு வேலைக்கு அனுப்பவே மாட்டேங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராட்சசன். விஷ்ணு விஷால், அமலாபால், அம்மு அபிராமி அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்ச படம் தான் இந்த ராட்சசன். இதை ராம்குமார் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துல ஒரு சீரியல் கில்லர் தொடர்ந்து ஸ்கூல் பொண்ணுங்களை கடத்தி கொலை பண்ணிக்கிட்டே இருப்பான். அவனோட பேக் ஸ்டோரி எல்லாம் பயங்கரமா இருக்கும். இந்த படத்துல ஒரு வாத்தியாரும் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய பொண்ணுங்க கிட்ட தப்பா நடக்கக்கூடிய ஒரு கேரக்டர் வரும். அதை பார்க்கும்போது இன்னும் நமக்கு பயங்கர பயமா இருக்கும். ஒரு பெண் குழந்தைய பெத்தவங்க இந்த படத்தை பார்க்கும்போது கண்டிப்பா ரொம்ப பயத்தோட பார்த்திருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சுழல். புஷ்கர் காயத்ரி இயக்கத்துல பார்த்திபன், ஸ்ரேயா ரெட்டி, கதிர், ஐஸ்வர்யா ராஜேஷ் மாதிரியான பிரபலங்கள் நடிச்சு வெளியான ஒரு சூப்பரான சீரீஸ் தான் இந்த சுழல். இன்னைக்குமே மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. குழந்தை பருவத்திலேயே சொந்த பந்தங்களால ஏற்படக்கூடிய தொல்லையில இருந்து எப்படி ஒரு பொண்ணை காப்பாத்தணும், நம்ம சந்தேகம் எல்லாமே வெளியாட்கள் மேல மட்டும் இருக்கக்கூடாது, சொந்த பந்தங்களே இந்த மாதிரி தான் நடந்துக்கிறாங்க அப்படின்றத இந்த படம் அப்படி வெளிச்சம் போட்டே காமிச்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.